Hello friends, Mahanathi serial next எபிசோடுக்கான review பார்க்கலாம் வாங்க. வெண்ணிலா இருந்துட்டு காவேரி கூட பேசணும்னு சொல்லிட்டு காவேரியை வர சொல்லி பேசிட்டு இருக்காங்க. எப்பவுமே விஜய் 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 எல்லாத்துக்குமே விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு இருக்கியே, நீ விஜயை விட்டுட்டு கண்டிப்பாக வாழ முடியுமா உன்னால அப்படின்ற மாதிரி வெண்ணிலா கேட்கவும், இங்கே பாரு வெண்ணிலா, என்னால் தான் விஜய்க்கு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கு, உனக்கும் என்னால் தான் வந்தது, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, இது எல்லாத்த விட்டும் நான் விலகி போயிட்டேன்னா யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லைல்ல, நீ விஜயை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு உன்னை என்னால் நம்பவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு வெண்ணிலா கையை பிடிச்சிக்கிட்டு வயிற்றுல கையை வச்சுக்கிட்டு என் வயிற்றுல வளர்ற குழந்தை மேலே சத்தியமாக நான் விஜய் விட்டு விலகிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் வெண்ணிலாக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் டாக்டர் வராங்க, வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை இருந்துட்டு நர்ஸ் கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. போலீஸ் எல்லாம் உள்ள வராங்க. உள்ள வந்துட்டு இங்க பாருமா வெண்ணிலா, உனக்கு நாளைக்கு கேஸ் ஹியரிங்க்கு வருது, நீ கோர்ட்டுக்கு வந்தாலும் சரி இல்லை இங்கே இருந்து நீ வாக்குமூலம் கொடுத்தாலும் சரி யாருக்குமே பயப்படாம உண்மையை மட்டும் சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம வெண்ணிலாக்கு என்ன பேசுறதுன்னே தெரியாம அமைதியாவே இருக்காங்க. ஏன்னா காவேரி இருந்துட்டு ப்ரெக்னெண்டா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லையா, அதை நினைச்சு பயங்கரமா ஷாக்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நீங்க உண்மையா சொன்னீங்கன்னா உங்க பக்கம் நியாயம் இருக்கிறத பற்றி நாங்க கண்டிப்பா உங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு நீங்க கோர்ட்டுக்கு வரீங்களா இல்லை இங்கே நீங்க வாக்குமூலம் கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கவும் வெண்ணிலா இருந்துட்டு நான் கோர்ட்டுக்கே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜய் இருந்துட்டு கோர்ட்டுக்கு கூட்டு வராங்க. காவேரி இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா கோர்ட்டுக்கு போறாங்க. பசுபதி இருந்துட்டு கண்டிப்பா விஜய்க்கு வந்து தண்டனை கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்பவே நம்பிக்கையா இருக்காரு. ஆனா வெண்ணிலா வந்து உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது தெரியுங்களா. நம்ம போலீஸு டாக்டர் எல்லாமே வெண்ணிலா வந்து இப்போதைக்கு லைட்டாக கான்சியஸாக இருக்காங்க, அவங்களால தெளிவாகலாம் பேச முடியாது அப்படின்ற விஷயத்த மட்டும்தான் எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சுக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம வெண்ணிலாவுக்கு ஆபத்து வரும் இல்லையா, அதனால நம்ம வெண்ணிலா இருந்துட்டு பசுபதிக்கு எதிராக பதில் சொல்லுவாங்களா இல்லை விஜய்க்கு ஆதரவாக சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.